அதாவது பெரிய பெரிய இயக்குநர்களோட படங்கள், பெரிய பெரிய ஹீரோக்களோட படங்கள்லாம் ஆரம்பிக்கும் போதும் சரி, இல்லை படம் ரிலீஸ் ஆகும்போதும் சரி, அந்த படத்தோட கதை என்னோடது தான் அப்படின்னு ஒரு பெரிய சர்ச்சை கிளம்பும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கருக்கும் நடந்திருக்குது. அதாவது சூப்பர் ஸ்டார் rajinikanth ஐ வச்சு ரெண்டாயிரத்தி பத்தில் ரிலீஸ் ஆன எந்திரன் படத்தோட கதை என்னோடது அப்படின்னு சொல்லி ஆரூர் தமிழ்நாடன் அப்படிங்கிற எழுத்தாளர் வந்து பார்த்தீங்கன்னா அப்போவே புகார் தந்திருந்தார். ஆனால் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அவருடைய வாதம் எடுபடவே இல்லை. அதை பற்றின தகவலையே எல்லாரும் மறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்கள் ஆகுது. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஆரூர் தமிழ்நாடோட மனுவை நீதிமன்றம் வந்து அப்போவே நிராகரிச்சிருச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு அமலாக்கத்துறை அவருக்கான அந்த கதைக்கான உரிமை கிடைக்கிற வரையும் சங்கரோட சொத்துக்களை நாங்கள் வந்து முடக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து கோடி சம்திங் இதுக்குரிய சங்கரோட சொத்துக்களை வந்து அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க, முடக்கிட்டாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா கோலிவுட்டே பயங்கர பரபரப்பாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் யாருக்கும் இப்படி நடந்ததே இல்லை. இப்போது shankar இது குறித்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எந்திரன் படத்தோட கதை உரிமையாளராக அறிவிக்கக்கூடிய ஆரூர் தமிழ்நாடு மனுவை ஏற்கனவே நீதிமன்றம் நிராகரிச்சிருச்சு. ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டோட அடிப்படையில் தான் இந்த அமலாக்கத்துறை என் மேல் நடவடிக்கை எடுத்திருக்குது. நீதிமன்ற தீர்ப்பை நம்பாமல் வெறும் புகார் அடிப்படையில் சொத்துக்களை முடக்கியுள்ளது. இடி தங்கள் நடவடிக்கையை திரும்ப பெறாவிட்டால் நான் மேல்முறையீடு செய்வேன் அப்படின்னு shankar சொல்லியிருக்காரு. ஸோ ஏற்கனவே எந்திரன் படத்தோட கதை நம்ம will Smith நடித்த ரோபோட் படத்தோட கதை அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. அதாவது ஐ ரோபோட்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த ரோபோட்டோட பல காட்சிகள் பார்த்தீங்கன்னா எந்திரனில் இருக்கும். ஸோ அது வந்து ஆங்கில படம் வந்து காப்பி அடிச்சுது அப்படின்னு ஒரு பக்கம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்னிகா நாசர் அப்படிங்கிற ஒரு திகில் எழுத்தாளர் அவரும் பார்த்தீங்கன்னா எந்திரன் கதை என்னுடைய கதை அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வந்து புகார் கொடுத்திருந்தாரு. இந்த நேரத்தில் ஆரூர் தமிழ்நாடன் அவருடைய மனுவை நிராகரித்தும் கூட, நீதிமன்றமே நிராகரித்தும் கூட அமலாக்கத்துறை shankar மேலே இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறது எல்லாருக்கும் மிகுந்த அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு.